என் செல்ல பிள்ளையே, உன் எதிர்பார்ப்புகளையும் வேண்டுதல்களையும் என் பாதங்களில் வைத்துவிட்டு எதிர்பார்ப்போடு என்னையே பார்த்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது அப்பா என்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றும் நீங்கள் கண் திறந்து பார்க்க மாட்டீர்களா என்றும் நீ கேட்பது என் செவிகளில் கேட்கின்றது. உன் அப்பாவின் கண்களுக்கு எதுவுமே தப்புவதில்லை. நடந்தவை அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கின்றேன். சில நேரங்களில் முழு நம்பிக்கையோடு என்னை பிரார்த்தனை செய்தாலே போதும், அவற்றை நான் உடனடியாக நிறைவேற்றி தந்து விடுவேன். ஆனால் சில வேண்டுதல்களுக்கு நீ சில மாதங்கள், சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் காத்திருக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். சில வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு சில மாதமும், சில வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு பல வருடங்களும் நிறைவேறுவதற்கு சில காரண காரியங்கள் உண்டு. என் பிள்ளையே, செல்ல பிள்ளையே, இப்பொழுது நான் கூறுவதை அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாக கேள் என் பிள்ளையே. என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் உனக்கு பாதகம் விளைவிக்காத பட்சத்தில் உடனடியாக அதற்கு நான் பதிலளித்து விடுவேன். ஆனால் நீ என்னிடம் வைக்கும் சில கோரிக்கைகள் அலசி ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. என்னிடம் வைக்கும் கோரிக்கைகள் உனக்கு சாதகமாகவும் உன் வாழ்க்கைக்கு சாதகமாகவும் உனக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதவாறு இருக்குமாறு நான் ஆராய வேண்டும். நல்லது கெட்டதை ஆராய்வதை மட்டுமல்லாமல் உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அது உனக்கு கிடைத்தால் உனக்கு நிரந்தரமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தரும் என்பதை யோசித்து செயல்பட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த கால தாமதம் என் பிள்ளையே. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறேன் கேள். உன்னுடைய வேண்டுதல்களும் பரிகாரங்களும் ஒரு நாளும் வீண் போவதில்லை. நீ செய்யும் இத்தனை யாகங்களும் என்னை சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்தனைக்கான பலனும் உன் கைகளில் கட்டாயமாக கிடைக்கத்தான் போகின்றது. அனைத்தையும் ஒன்று சேர உனக்கு பரிசாக உன் கரங்களில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு ஒருபொழுதும் பதிலில்லாமல் போகாது. ஏன் மனதை போட்டு இப்படி குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் எத்தனை சஞ்சலங்கள், நாளை என்ன நடக்குமோ என்ற பதற்றமும் உன் வாழ்க்கையில் உன் முகத்தில் தொற்றிக் கொண்டு விட்டது. இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் கேள். நான் என்ன கூறுகிறேன் என்பதை நன்றாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானித்துக்கொள்.
அதுவே இலக்கு என்பதை முதலில் உறுதி செய். கையில் பலமில்லையே, உதவி செய்ய யாருமில்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணடிக்காதே. எதற்கும் பயப்படாதே. உன்னுடைய இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறிச் செல். சோதனைகள் விலகும், பாதகங்கள் உனக்கு வழிவிட்டு நிற்கும். உன்னுடைய இலக்கை நீ அடைந்தே தீருவாய். அதனை யாராலும் தடுக்க முடியாது. போராட்டத்தில்தான் ஞானம் பிறக்கும். என்னால் முடியும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு அதற்காக ஆசைப்படுவது இலக்கல்ல. நான் இதை நோக்கித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன், அதனை எப்பாடுபட்டாவது அடைந்தே தீருவேன் என்ற தெளிவான திட்டவட்டமான நோக்கம்தான் இலக்கு. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு விட்டுவிட்டு நல்லது நடப்பதற்கான இடத்தை நோக்கி நகர்வதுதான் நல்லது. எதற்காக தயங்கி நிற்கின்றாயோ, எதற்காக பயப்படுகின்றாயோ, எது உன்னை பயமுறுத்துகின்றதோ அதனை அஞ்சாமல் அதனை எதிர்கொள். ஒரு முறை நீ பயப்படுவதை எதிர்த்து நின்று போராடிவிட்டால் அந்த பயமும் பதற்றமும் உன் வாழ்க்கையில் இருந்து அடியோடு நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ கட்டாயமாக முன்னேறிவிடலாம். வாய்ப்புகள் என்பது உன் கண் முன்னாடிதான் நிற்கும். அதனை சரியான முறையில் கண்டெடுப்பதுதான் உன்னுடைய கடமை. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடத்தில் மட்டுமே பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி அவர்கள் உன்னை முன்னேற்ற பாதையில் நோக்கி செல்ல வைப்பார்கள். உன்னை தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து நீ விலகிவிடு. தனக்குத்தானே ஆறுதல் சொல்லும் மனதைரியம் மட்டும் இருந்தால் போதும், எதுவானாலும் கடந்து விடலாம். தவறு செய்துவிட்டேன் என்று வருத்தப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. சரியான முடிவு உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை இரட்டிப்பாக்கும். இரண்டிற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ அடையவிருக்கும் இலக்கு உனக்கு தெளிவாக இருந்தால் அதை செய்து முடிக்க உனக்குள்ளேயே மன தைரியம் உனக்குள்ளே பிறக்கும். அதனால் எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொள்வதை விடுத்து உனக்கு என்ன வேண்டும் என்பதை நிர்ணயித்து கொண்டு அதனையே இலக்காக செயல்படுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய இலக்கை நோக்கியே பயணித்துக் கொண்டிரு. தெளிவான சிந்தனையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ பயணிக்கும் பொழுது உனக்கு துணையாக நிச்சயமாக நான் உன்னுடனேயே வருவேன். அவர்களை தவிர்ப்பதற்கு நீ என்னிடம் வந்து ஆலோசனை அல்லது உதவி கேட்டால் அதனை உடனடியாக தருவதற்கு நான் என்றுமே தயங்க மாட்டேன். இப்பொழுது உனக்கு தேவைப்படுவது உன் மீதும் என் மீதும் முழுமையான நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையை உன்னிடம் நான் வந்து கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதனையும் வைத்துக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீ எதனை தேடுகின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு நடக்கும். நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கை இந்த அப்பா தீட்டிய ஓவியம். அந்த ஓவியத்தை நீ ரசித்து பார், அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் ரம்யங்களையும் வண்ணங்களையும் கண்டு மகிழப்பார். ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தானே இருக்கின்றது. வானத்தின் மேக கூட்டங்களை ஒன்று சேர்த்து பார், அதற்குள் இருக்கும் ஓவியங்கள் உன் கண்முன்னே வந்து நிற்கின்றதல்லவா? நீ எதை நினைத்து பார்க்கின்றாயோ அதுவே உன் கண்களுக்கு தெரிகின்றதல்லவா? எதையும் நாம் எடுக்கும் நினைவில்தான் இருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்வு அழியாத அழகான ஓவியமாக இருக்க வேண்டும் என்பது என்ற ஆசை எனக்கு இருக்காதா? உன் வாழ்க்கையில் நான் தான் ஓவியர், என் பிள்ளையான நீதான் அழகான ஓவியம். எந்த தவறும் பிழையும் இல்லாமல் ஓவியம் வரைய கற்றுத் தேர்ந்த ஓவியர்தான் உன் அப்பா. என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கை நீ தாராளமாக ஒப்படைக்கலாம். வண்ணங்கள் மிகுந்த அழகான ஓவியமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றித் தருவேன். என் பிள்ளையே, கூடிய விரைவில் உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ படும் பல கஷ்டங்களும் உனக்கு பலவித அனுபவங்களை தருகின்றன. நீ உயிராகவும் உறவாகவும் நினைத்த சில உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுதுதான் அவர்களின் உண்மை முகத்தை நீ அறிந்து கொள்ள முடிகிறது. இக்கட்டான சூழ்நிலைகளில் உன்னை விட்டு சென்றதால் தான் அவர்களின் உண்மையான முகத்தை நீ அறிந்து கொள்ள முடிகிறது. மனிதர்களின் சந்தோஷ காலங்களில் எல்லோருமே நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். ஆனால் அவனின் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் துன்பமான நாட்களில் மட்டுமே யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நலம் விரும்பி, யார் துரோகி என்று அவனால் புரிந்து கொள்ள முடியும். நீ நம்பிய உறவு உன்னை கைவிட்டு செல்லும் பொழுது நீ எதிர்பார்க்காத உறவு உனக்கு கை கொடுக்க நிச்சயமாக வரும். அதை நீ சரியாக புரிந்து கொண்டு நல்லவர்களோடு கைகோர்த்து நகரும் பொழுது வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கையும் நகரும். இதை நீ அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு கொடுக்கப்பட்டது இந்த காயங்களும் கஷ்டங்களும். இப்பொழுது நீ எல்லோர் முகங்களையும் கண்டு கொண்டு விட்டாய். இனி ஒருபொழுதும் ஏமாற மாட்டாய். ஏமாற்றங்களை முதலில் நீ சந்திக்கும் பொழுது அழுதாய், புரண்டாய், வருத்தப்பட்டாய், மனவேதனை அடைந்தாய். அதையே நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டும் திரிந்தாய். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உன் மனதை நீ தேற்றிக் கொண்டாய். உன்னையும் நீயே மாற்றிக்கொண்டாய். ஏமாற்றங்களை எதிர்த்து நின்றாய்.
துரோகங்கள் உனக்கு பழக்கப்பட்டு விட்டன. இப்பொழுது உன் மனம் முன்பை போல வருத்தப்படுவது இல்லை. அழுது சாதிக்கக்கூடியது என்று எதுவுமே இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டாய். இப்பொழுது எது உண்மை எது பொய் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாய். உன்னை நீ மாற்றிக்கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள். இந்த கஷ்ட காலங்கள் இன்றுடன் முடிய போகிறது. நாளை உனக்கானதாக மாறும். அனைத்துமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.